இங்கே எல்லாம் ப்ரோ இந்த நம்பர் படிடா லயன் சென்டர் ரோட்டுன்றாங்க. ஆனால் எவர்த்த இருக்குன்னு தெரில. அந்த அண்ணன் சொல்கிறாரு லயன் கிளப்புண்டு. பார்ப்போம் எதுன்னு தெரில. சிக்னல் ஓஃபில் கிடக்கு. இந்த ஒருத்தன் போட பார்த்தான். இப்போ எல்லாம் ரெடியாக வச்சுக்க கேமரா போட உங்களை நாங்கள் போடுவோம் உடனே. உள்ளுக்குள்ள ஊர்கள் இருக்கு, அதாவது தெரியாது. இது வந்து நாங்கள் இப்போ போகணும். இப்போ lion centre club, lion club centre. என்ன ஒரு இதால இதாலையா இது
இதால போ, இதால போ.
உங்களுக்கு ஒரே குஷன் பாரு. என்ன கோயில் இது? டான் சங்கர் ப்ரோ பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல தவண்டு திரிஞ்ச இடம் இதெல்லாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back. நம்ம சேனல் புதுசு, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோ. இப்போ நம்ம இங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்மளோட ஊரில் இருக்கோம். இப்போ நம்ம எங்கேயும் போகல. வீடியோ லைக்குன்னு எடுத்தோம். அதாவது டவுனுக்குள்ள கொஞ்சம் சின்ன வேலையாக இருந்தது, ஒரு இடத்துக்கு போகணும் உண்டு. கண்டிப்பாக அந்த இடங்களை போய் வீடியோ எடுத்துட்டேன். அப்படியே வேறு வேறு ஊரில் நம்ம வீடியோ எடுத்துக்கோம். கண்டிப்பாக உங்களோட இடங்களையும் போய் வீடியோ எடுக்கிறதா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எந்த ஊரும் தெரியும். சில நேரம் நாங்கள் அந்த இடத்த போட்டிருந்தா எடுக்க மாட்டோம். புது புது இடங்களாக இருந்தால் கண்டிப்பாக போய் எடுப்போம். அது மட்டக்களப்பில் இருந்தால் எங்களுக்கு லேஸ், வேறு இடங்களில் போய் எடுக்கலாது, தூரம் போயிடாது.
தூரம் போயிடலாம், ஊருக்கு முடிச்சு கொள்வோம்.
ஊருக்குள்ளே நாங்கள் பிடிச்சிருவோம். ஊருக்குள்ள அப்படி மட்டக்களப்பு பிறகு ஆத்துக்கங்கல் அப்படி இடங்கள் இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள், நம்ம வீடியோ எடுத்து போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து மட்டக்களப்பு டவுன், அதாவது அரசடியில் நிற்க நம்ம இதுக்குள்ள உள்ளுக்குள்ளே வந்ததே இல்லை. இந்த தான் ஃபஸ்ட் டைம் ஊருக்குள்ளே வரோம். இப்போ நாங்கள் ஒரு இடத்த தேடி வந்தோம். நாங்கள் அப்படியே எல்லா இடத்தையும் நாங்கள் கண்டென்ட் பண்ணிட்டோம். என்ன ஏரியா இந்த ரோடு எங்கே போய் ஏறப்போதோ? லயன் ஸ்ட்ரீட், லயன் சென்டர் ரோட்டுன்றாங்க. ஆனால் எவர்த்த இருக்குன்னு தெரில. அந்த அண்ணன் சொல்கிறாரு லயன் கிளப்புண்டு. பார்ப்போம் எதுன்னு தெரில. அதுக்காக நம்ம செக் பண்ணுவோம் அப்படியே ஃபுல்லாக.
ப்ரோ டெலிகன் சந்தி ப்ரோ, ரோட் நல்லா இருக்கியா?
ஓமோ நம்ம டாக்டருக்கு வந்த ரோடு தானே இது. ரைட், இதில் இந்த இடத்து பக்கம் தானே சாமி சிக்னல் அடிக்க போக சொன்னேன். சரி, நான் சரி இதை வந்து இப்படி சிக்னல் அடியில் ஏறுது என்னடா அந்த ரோட்டு உள்ளால வாரபடியாக தெரியுது இல்லை. என்ன சிக்னல் ஆஃபில் கிடக்கு இன்றைக்கு. இதுலேருந்து சூப்பர் மார்க்கெட் எங்கே அங்கே பக்கம் கிடக்கு சூப்பர் மார்க்கெட்.
அங்கடி
அவர் இருக்கு சூப்பர் மார்க்கெட். சிக்னல் ஓஃபில் கிடக்கு. இந்த ஒருத்தன் போட பார்த்தான். இப்போ எல்லாம் ரெடியாக வச்சுக்க கேமரா போட உங்களை நாங்கள் போடுவோம் உடனே. லயன் கிளப், இது லயன் ஸ்ட்ரீட் இல்லையா? அந்த லயன் கிளப் ஆண்டா. ஓகே, இப்போ நம்ம சூப்பர் மார்க்கெட்டை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும் எங்கே இருக்குண்டு.
சூப்பர் மார்க்கெட் அங்கே இல்லை, முன்னுக்குள்ள இருக்கு. அடுத்து இதுக்கு முன்னுக்கு சூப்பர் மார்க்கெட் இருக்கா அப்புறம்? இல்லையே, அடுத்து தொங்கல் இல்லை இருக்கு.
சுத்தமாக நொக்கல்
ஃப்ரெண்ட்ஸ், இவர்தான் நிறைய உள்ளுக்குள்ள ஊர்கள் இருக்கு, அதான் தெரியாது.
இந்த வழி என்ன சுத்தமாக
இது வந்து நாங்கள் இப்போ போகணும். இப்போ lion centre club, lion club centre என்ன ஒரு ஊர், அது எங்கே இருக்குது? இவர்தான் பீஸா ஹாட்.
இல்லை இல்லை இந்த போனால் அங்கே கேட்போம்.
இவர் தாண்டா சூப்பர் மார்க்கெட் இருக்கணும்.
இல்லை என்ன மாதிரி
இது சம்பத் பேங்க். ஓகே, இது வந்து சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இல்லை லயன் கிளப் எங்கே இருக்குன்னு கேட்கணும். இப்போ சின்ன சின்ன ரோட் தான் வருமாமே இவர்த்த. லயன்ஸ் லைன் வீதி. நம்பர் போட்டிருந்தவங்க கொஞ்சம் வெயிட் பண்ண வரேன். 9
மீண்டும் ஒரு ஆத்தோரத்தில்
ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏரியாவுக்குள்ள எங்கேயாச்சும் இருக்கணும். 561 எங்கே இருக்காய்? வீடை தாண்டி எங்கே எதுக்கு இல்லாமல் வந்துட்டோம். திரும்பி ஆத்துறதுக்கு, அடுத்த ஆத்திரத்துக்கு வந்துக்கிறேன். நம்பர் இங்கே எல்லாம் ப்ரோ இந்த நம்பர் படிடா.
வீட்டுக்கு
ஓ ஆ ரைட், வீடை கண்ட இதான் வீடு. சரி ஓகே, வீடை கண்டுபிடிச்சிட்டோம், வீடை கண்டுபிடிச்சிட்டோம், வீடை கண்டுபிடிச்சிட்டோம்.
இப்போ காட்ட மாட்டோம்.
இப்போ காட்ட மாட்டோம், எது வீடுன்னு கண்டுபிடிச்சிட்டோம். பட் இனி காட்டவே மாட்டோம்.
லைன் சத்தம் போகிறப்ப
இந்த ரோட்டு எங்கே போதோ? சரி, இங்கெல்லாம் போயிட்டு போயிட்டு வருவோம் அப்படி. என்ன பென்ஸ் நிலையம். அப்போ இதெல்லாம் ஃபுல்லாக அந்த லயன்ஸ் ரோடு, லயன்ஸ் ரோடு தானே அப்புறம் பார்த்தியா? கண்ணையம்மன் இதெல்லாம் குறுக்கு சந்து
ரோட்டு
ரோட் தான் அப்படியே. நம்ம மெயின் படம் பார்க்க வந்தோமேடா, அந்த ரோடு வந்து ஏறுது அப்படியே. உனக்கு விளங்கலையா? இது வந்து அப்படியே அந்த ஆத்தோரத்து சைட்டில் வந்து ஏறும் அப்படியே. இப்போ நம்ம இதெல்லாம் வந்ததுலன்றபடியே தான் இப்போ நம்ம திரும்பி இதுக்குள்ள ரொட்டேட் பண்ணி இந்த வீடியோ எடுக்க சொன்ன பொண்ணு எங்கே வந்து ஏறுது பார்க்கறதுக்கு. உள்ளாலே வாரம் கியர் சிட்டிக்குள்ளேயே சோழன் அடிக்காங்க நம்மளோட மக்களை பார்த்தீங்களா?
சொல்ல
இயற்கை விரும்புது நம்ம மக்கள். என்ன நம்ம கிராமத்து மக்கள் இப்போ கொஞ்சம் பேர் வயலுக்குள்ளே வீடு கட்ட ஆரம்பிச்சிட்டீங்க. அதான் கொஞ்சம் மனத்தாகும், மற்ற மாதிரி ஒன்றும் இல்லை. வயல் அழகா இருக்குன்ற வீடியோ எடுக்க போனால் வீடு தான் நிற்கிது இப்போ. அடே யாரா அவன் இந்த பம்மிங் போட்ட வேணும்?
பாரு டான்ஸுங்க வேலை பெட்ரோல் பிரச்சனை மாட்டேன்.
ஓ அதெல்லாம் பார்த்தா வாரம் அப்படியே. இங்கே கோயில் போகுது அடுத்து. என்ன கோயில்? இதுக்குள்ள ஒரு கோயில் இருக்கு, கன்னியம்மன் கோயில். ஆ ஆ ரைட் ரைட். இதுக்குள்ள கன்னியம்மன் கோயில் மாதிரி தானே. இது எந்த சந்து? இது எந்த சந்துக்குள்ள நிற்குது பாப்பா?
சந்து சந்தா தெரியுதா? எந்த சந்து கட்டி வச்சு அடிக்க போறாங்க தெரியும்.
இல்லை வீடை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ நாங்கள் முக்கியமான வீட்டை போகணுன்னு கண்டுபிடிச்சாச்சு. அது இன்றைக்கு இல்லை, 9ஆம் தேதி. So okay Lions. ஐயோ முட்டு சந்தில் வந்து சரியா நின்றுக்கண்டா வந்து. ஏன்டா இப்படி உங்களுக்கு ஏன்டா இப்படி போட்டீங்க குறுக்கால? போட் அடிக்க நாங்கள் பாதை மூடப்பட்டுள்ளது என்ன?
ஆ
அப்போ வர மாட்டோம் நாங்கள்.
சரிங்க.
அது எந்த குறுக்கு சந்தை?
அது
இதை நம்பி நான் போக மாட்டேன். அது எந்த குறுக்கு சந்தை? ஆ இல்லை அதுவும் போகிற எந்த குறுக்கு சந்தில் வெனிக்கும் தெரியாதே. பாப்பாங்க என்னடா சந்து சந்தா திருறான், எந்த சந்தை இந்த வந்து இல்லை. சின்ன ஒரு இடுக்கு ஒழுங்க மாதிரி இருக்குடா ப்ரோ. வந்திருப்போம் இந்த ரோட்டில் நம்ம ரோட் போவோம். அதுக்கால இங்கே ஃபுல்லே கோயில் தாண்டவன்வெளின்னு இடத்துல பேர் ஏறு.
நம்ம ஏரியா யாரு கேட்க
அப்படிதான் ஊரெல்லாம் சொல்லி தட்டோம். ஒரு நாளைக்கு விழுக்க போறான்னு அவன் யாரா காரை கொண்டு குறுக்கல போகலாம் மாதிரி வச்சுக்காங்க.
கிளைம்
நம்மட பைக்கும் கிளைம் போறதான் வேணும். ஆமா திரும்பி வந்து ஏறிட்டோம் தெரியல. மெயின்ல வந்து சரி நிப்பாட்டி வச்சுக்காண்டா காரை, மூளையை கொண்டு முதுகுல வச்சுக்காண்டா ப்ரோ அவன். ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் போக வேண்டிய இடத்த கண்டுபிடிச்சிட்டோம். கண்டுபிடிச்சது இல்லாமல் அதுக்குள்ள நிறைய இடங்களை சுற்றி.
கார் போட்ட வேற கார் போட்ட
ஆ என்ன மறுபடியும் மாடா என்னடா சொல்ற? திரும்பி சுற்றி நான் கல்லை நினைச்சு பிடிச்சி கட்டி வச்சுட்டானுங்கடா. இப்போ நம்ம டவுனுக்குள்ள வந்துட்டோம். சரி நாங்கள் வந்துட்டோம். நீ இப்போ வந்து உங்களுக்கு இருதய புறத்தை காட்டிட்டு போவோனே. இங்கேருந்து அப்படியே நம்ம ஆத்திரத்தா இல்லையா?
கட் பண்ணுவோம். அங்கே அந்த ஒரு அப்படி அந்த ரோட போய் கொண்டு
வாண்டா வாண்டவா. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே ஐடியா இல்லை, ஆனால் ஐடியா இப்போ தான் வந்து இருதயபுரத்துக்குள்ள ஒரு என்ட்ரி ஆகும் வந்து. இதெல்லாம் போனால் இருதயபுரத்துக்குள்ள போகலாம் தானே. சரி, அப்படியே வீடியோ முடிக்கிறதுக்கு ஒரு இருதயபுரத்தையும் ரவுண்ட் அடிப்போம்.
டேய் அந்த அக்கா
யாரா இது கொஞ்சம் கூட சைட் தராம இழுத்து. நானே மெதுவாக தான் ஓடி வரேன். ஒரு என்னத்துக்கு எனக்கு ஸ்பீட் காட்டினேன்.
ஆறு கேட்காங்க இல்லையோ, டான் வந்து கேட்பாரு.
டேய், நம்ம ரோட்டை விட்டுட்டா.
ரோடு தான் உங்களுக்கு பைக்கோட போனோம், அந்த ரோட்டால போகிறோம், எங்கால போக போகிறோம், இழுத்து போகிறோம் இந்த ரோட்டால.
இந்த அடுத்த ரோட்.
டேய் முட்டி
ஆமா
இல்லை, முட்டுச்சந்தை தேடி போறானா இல்லை முட்டுச்சந்தை ஒன்னே தேடி வருதா?
தெரியலடா, அடிக்கடி இப்படி முட்டுச்சந்து ஏதாவது சந்துக்குள்ள போகுது. நான் பண்றேன், நான் டீசெண்டாக ஓடி வந்தேன். அவரத்தை வெட்டு உண்டு நம்ம டீசெண்டாக போக்காட்டி போட்டாங்களே என்ன இது. அதால தான் இப்படி நான் ஆக்ரோஷத்தில் இறங்கின களத்தில். ஓகே, இனி வாரது இருதயபுரமா சின்ன ஊருனியா பெரிய ஊருனியா நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. இனி நாங்கள் ஓட்டை பார்த்து பார்த்து தான் சொல்லுவோம். எதிரா எதிரா எதிரா
இங்கே போக மாட்டீங்க.
எங்கல
இந்த ரோட்டால போகல,
எந்த ரோட்டு?
போவோம்.
இதால இதாலையா?
இதில் போவோம், வரக்கு இதால போவோம்.
இது உங்களுக்கு ஒரே குஷன் வேற என்ன கோயில்ரா இது? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ இந்த ரோட்டுக்குள்ளே வந்ததில்லை. ஸோ அதாலேயே இந்த ரோட்டுக்குள்ளே நாங்கள் விட்டுட்டோம். இதெல்லாம் எங்களை டான் சங்கர் புரோவை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல தவண்டு திரிஞ்ச இடம் இதெல்லாம். ஸோ அப்போ இந்த மனுஷனுக்காச்சும் இந்த இடத்த போடும், ஏதாச்சும் ஒரு நினைவாக இருக்கட்டும். அப்படியே வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். ஃபுல்லாக ஊருக்குள்ள எங்கெங்கே சுற்றுறோம் தெரியுது, எல்லா இடமும் சுற்றி கொண்டு தான் இருக்கும். எங்கே போகிறத இங்கே ரோட்டுக்கு அந்த ஒரு வெள்ளை பாயிண்டா சரி நம்ம அடிச்சு விடுவோமாடா கொண்டு வந்து ரோட்டுக்கெல்லாம்.
ப்ரோ பெரியதான் பிரச்சனை சொல்கிறேன். முதல்ல கந்து வட்டிக்கு கிடமாங்க, ரெண்டு ஜட்டி வாங்கி போடுங்க, அது பெயிண்ட் அடிக்கிறது ஜோசிப்போம்.
பெரிய பெரிய காமெடி இது. வாரன் இந்த வரலாறுல எழுதுவோம் சரியா. ஐயா பார்த்து ஐயா கூட சைட் ஆகுறா நமக்கு இல்லை மனசுடாது. இங்கே யார் நம்ம கொண்டாடிச்சே பார்த்தியா?
எங்கே ஒரு
டாண்ட ஏரியாக்குள்ள அந்த அவர்தானே ஒரு முட்டுச்சந்தில் ஒரு வீடு கிடக்கு. அந்த ரோட்டு அந்த ஏரியாக்கு சரி, அந்த வெயில் துண்டுகள் வந்து ஏறிக்கு பாரு. என்னடா ரோட்டு ஊரில் போகிற நல்ல சிட்டியாக இருக்குது, உடஞ்சி இதாக கிடக்கு ஃபுல்லாக. ஊரணி சரஸ்வதி வித்தியாலயம். கியர் அப்படியே நிற்கணுமா? அப்படியே போகிறான், அடிச்சு தூக்கிட்டு போயிடுவேன். நான் ஒன்றும் செய்யலாது. நாங்கள் எதுக்கால போகிறோம், எங்களை விடுங்க. சும்மாலாம் கொண்டு முன்னுக்கு பிரேக் அடிக்கிங்க, என்ன செய்கிறீங்கன்னு தெரியல. நடந்து போகிற ஆட்களுக்கு ஹெல்ப் பண்ணது எங்களுக்கு ஆசை. பட்
எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ஆள் இருக்குது, அதனால பேசாம போகிறோம். அதானே
பெட்ரோல் கறந்து குடிக்கல, எல்லாரும் கறந்து கொடுத்துட்டு வந்துருந்தேன் நம்ம ஷாதி ஆக்கள். அதுக்காக நீ சொல்றீங்க பொம்பளை பிள்ளைகள் போனால் மட்டும் பெட்ரோல் குடிப்பீங்க. இல்லை, யார் போனாலும் பெட்ரோல்
நான் சொல்லல, பேசாம இங்கே வந்து வருதான் ப்ரோ.
இங்கே தேருது இப்போ. ம் சரி, ஓகே. நாங்கள் இதோட அந்த வீடியோ
வட்டி அந்த நிறுத்தாட்டு போகிறோம்.
இல்லை, இங்கே பக்கம் அடுத்த பக்கம் என்ன செய்ய போகிற ப்ரோ? ஆட்டோக்காரன் அந்த அணைவோட போவோம் நம்ம. Okay, cutting bro. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, நம்ம ஹெல்பிங் வீடியோவில் பண்ணுறதில்ல, அதாவது ட்ராவலிங் வீடியோ தான். ஃபுல்லாக ட்ராவலிங் வீடியோ பார்க்குறோம்னா கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள்.